නිරත දිග වර්ෂාව පටන් ගැනීමත් සමගම ඉන්ෆ්ලුවෙන්සා රෝගීන්ගේ වැඩිවීමකුත් දැක්කා.
மழைக்காலம் ஆரம்பித்ததைத் தொடர்ந்து சிக்குன்குன்யா மற்றும் டெங்கு நோய் ஆகியன தலை தூக்கியுள்ளன.
චිකන්ගුන්යා සහ ඩෙන්ගු රෝගීන්ගේ වැඩිවීමකුත් දැක්කා.
குளிர்காலம் காரணமாக இன்ஃபுளுன்சா நிலைமையும் ஏற்பட்டது.
සීතල වීම නිසා තමයි මේ ඉන්ෆ්ලුවෙන්සා තත්ත්වය වැඩිවීම ඇති වුණේ.
மழை காரணமாக இடத்துக்கு இடம் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யா நோய்கள் பரவ ஆரம்பித்தன.
වර්ෂාපතනය නිසා තැන තැන මදුරුවෝ බෝවීම වැඩිවීම නිසා ඩෙන්ගු සහ චිකන්ගුන්යා වල වැඩිවීමක් අපි දැක්කා.
இன்ஃபுளுன்சா நோயை எடுத்துக்கொண்டால் இருமல், தடிமன், வாந்தி, உடல்வலி ஆகியவற்றுடன் காய்ச்சல் இருந்தால் அதுவே இன்ஃபுளுன்சாவின் அறிகுறிகளாகும்.
දැන් අපි මේ රෝග ගත්තාම මේ වගේ රෝග ලක්ෂණ අපිට කොහොමද දැනුවත් කරන්න පුළුවන් වෙන්නේ?
இது மிக விரைவாக ஒருவரை ஒருவர் தொற்றக்கூடும்.
ඉන්ෆ්ලුවෙන්සා රෝගය ගත්තොත් කැස්ස, සෙම්ප්‍රතිශ්‍යාව, වමනය, ඇඟපත රිදෙන එක සමග උණ තමයි අපි දකින්නේ.
சிக்குன்குன்யா நோயை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு காய்ச்சல் இருக்கலாம். தலைவலி, உடல்வலி, அதற்கு மேலதிகமாக மூக்கு கருக்கலாம், சிவப்பு பள்ளங்களும் கருப்பு புள்ளிகளும் ஏற்படலாம்.
ඉතාම ලේසියෙන් එක පුද්ගලයෙක්ගෙන් තව පුද්ගලයෙක්ට බෝ වෙනවා. මේක ශ්වසන රෝගයක්.
மூட்டு வலி நீண்ட காலத்துக்கு இருப்பது விசேட அறிகுறியாகும்.
දෙවනුව චිකන්ගුන්යා රෝගය මූලිකව උණ තියෙනවා.
டெங்கு நோயை பொறுத்தவரையில் அடிப்படையில் காய்ச்சல், கண்வலி, தலைவலி, மூட்டு வலி போன்ற நோய் அறிகுறிகளும் காணப்படலாம்.
දවස් දෙකක් විතර උණ තියෙනවා. ඊට පස්සේ හිස රදය, ඇඟපත රිදෙන එක, ඊට අමතරව නහය කළු වීම සිදු වෙනවා. ඊට අමතරව සමහරවිට රතු ලප, කළු ලප ඇති වෙනවා ඇඟේ. විශේෂ රෝග ලක්ෂණයක් තමයි හන්දි කැක්කුම කාලයක් තිස්සේ පවතිනවා.
இதே நேரம் சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சு, தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு ஆகியன இணைந்து விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டம் ஒன்றை கடந்த மே மாதம் 19ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 15 மாவட்டங்களில் 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு முன்னெடுத்தது. ஒரு வார காலத்தில் 1,28,824 வளவுகள் சோதனையிடப்பட்டதுடன் நுளம்புகள் பரவும் இடங்களாக 31,145 பகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. 3,916 வளவுகளுக்கு சிவப்பு அட்டை வழங்கப்பட்டதுடன் 1,470 வளவுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டத்தினால் பாரிய முன்னேற்றத்தை எட்ட முடிந்ததாக சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தினால் பெற்றுக்கொள்ளப்பட்ட முன்னேற்றத்தை நீண்டகாலம் முன்னெடுத்துச் செல்ல தனது வீடுகள் மற்றும் அலுவலகங்களை அண்டிய சுற்றுச்சூழலை நுளம்புகள் பரவாத வகையில் முன்னெடுத்துச் செல்லுமாறும் வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி தமது வீடுகள் மற்றும் அலுவலக வளவுகளை பரிசோதித்து துப்புரவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் அமைச்சின் செயலாளர் மருத்துவ நிபுணர் அனில் ஜாசிங்க பொதுமக்களை